வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கை என்ன, வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தால் வாழ்க்கையை வாழ்வது சுலபமாயிரும்னு நினைக்கிறோம். உண்மையில் அதை குறித்த தெளிவு நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? நம்ம தெளிவாக இருந்தாலும் சரி, குழம்பி போயிருந்தாலும் சரி, துக்கத்தில் இருந்தாலும், மகிழ்ச்சியில் இருந்தாலும், நோயில் தவித்தாலும், ஆரோக்கியமாக இருந்தாலும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். அவை எல்லாமே வாழ்வின் ஒரு பகுதி தான். நம்ம நோயோடு இருக்கோம் அப்படின்னா அந்த காலகட்டம் வலிமிக்கதாக இருக்கும், சிரமமாக இருக்கும். ஆனால் அதுவும் வாழ்க்கை தான். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம் அப்படின்னா அதுவும் வாழ்க்கை தான். நாம் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு தேர்ந்தெடுக்கும்போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. அப்போது எதையுமே தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறதுனா எப்படி? அதை தான் சரியான ஒரு ஆன்மீக வழிமுறைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இயற்கையில் எந்த உயிரினமும் எதையுமே தேர்ந்தெடுப்பது கிடையாது. இதெல்லாம் ஒரு சூழலில் பிறக்குதுன்னா அதே சூழலில் தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. மனிதன் மட்டும்தான் தான் பிறக்கும் சூழலை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவன். நாம் பிறக்கும்போது எந்த சூழலில் இருந்தோம் அதே சூழல்லையா இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? யோசிச்சு பாருங்க. அட்லீஸ்ட் வீடை மாற்றுறோம், வீட்டில் பெயிண்ட்டை மாற்றுறோம், எதையாவது மாற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த சூழலை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டது நாம் மட்டும்தான். என்ன பிரச்சனைன்னா, நாம் நம்மளை மாற்றிக்கொள்ளாமல் சூழலை மற்றவர்களை மாற்றிக்கொள்ள தான் முயற்சிக்கிறோம். ஒவ்வொருவரும் அதை செய்ய முயற்சித்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கோம். ஒவ்வொருவரும் மற்றவரை மாற்ற முனைந்தால் அதனால தான் வாழ்க்கை சிக்கலாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு நாம் நிறையவும் படிச்சிருக்கோம், எல்லோருக்குமே அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது, அவற்றின் அடிப்படையில் உருவான ஞானம் இருக்குது. வாழ்க்கை குறித்த மனிதர்களை குறித்த புரிதல் நம்ம எல்லோருக்குமே கொஞ்சமாவது இருக்குது. இப்போது நாம் சரின்னு நாம் நினைக்கிறதுல என்ன தவறு இருக்குது?
ஆனா, நாம மட்டும்தான் சரின்னு நினைக்கும்போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. அப்போ நாம சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லோருக்குமே இருக்கணும். அது எளிது கிடையாது. ஏன்னா, அப்படி ஒரு கேள்வி இருந்தது அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு தெளிவு இருக்காது, ஒரு தைரியம் இருக்காது, மன உறுதி இருக்காது. அதே சமயம் நாம சரின்னு நம்ம ஒரு உறுதியாக இருந்தோம்னா, நம்மள அறியாமலே நம்ம முட்டாள் போல, கோமாளி போல வெளிப்படுத்திக் கொள்வோம். அப்போ வாழ்க்கைங்கிறது என்ன? வாழ்க்கைங்கிறதே நாம் யார் என்று நம்மை குறித்து நாம் கொண்டிருக்கும் எண்ணங்களுக்கும், உண்மையான நமக்கும் இடையே நமக்கும் ஒரு உரசல், ஒரு போராட்டம். அது எவ்வளோ வித்தியாசமா இருக்குங்கிறத பொறுத்து அது உரசலாக இருக்கலாம் அல்லது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கலாம். ஒரு விதத்தில பார்த்தீங்கன்னா, நாம எல்லோருமே இந்த படத்தில் இருப்பதைப் போல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கட்டடம், பிரம்மாண்டமான கட்டடம். ஆனா, அதற்குள் செல்வதற்கு எந்த வழிகளும் கிடையாது. எல்லா வழிகளும் எல்லாம் இழுத்து மூடப்பட்டிருக்கு. ஆனா, அதிலிருந்து ஒரு ஒளி வருது. அதோடைய இதயத்தில் இருந்து. அது பலரையும் ஈர்க்குது. என்ன இதுன்னு ஒரு அட்லீஸ்ட் ஒரு சுவாரஸ்யமா கேள்வி கேட்கவாது வைக்கிது. ஆனா, அதற்கு மேல ஒண்ணும் பண்றது அதற்கு இல்ல. இப்போ நாம தான் நமக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து காமிக்கணும். இல்லாட்டி மத்தவங்களால ஒண்ணுமே புரிந்து கொள்ள முடியாது. நம்ம மத்தவங்களுக்கு நம்மள பிடிச்சிருக்கலாமா, பிடிக்காம போகலாம். அது ஏன் பிடிக்குது, எதுக்கு பிடிக்குதுன்னெல்லாம் நம்ம ஏதாவது பேசும்போது, நம்மள வெளிப்படுத்தி கொள்ளும்போது தான் அவங்களுக்கு தெரிய வரும். ஒரு விதத்தில் வந்து இப்படி மூடியிருப்பது நல்லது தான். ஏன்னா, அப்போ தேவையில்லாத மனிதர்கள் உள்ள வரமாட்டாங்க. நாமளும் பாதுகாப்பாக இருப்போம். மற்றவர்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனா, அதே சமயம் வாழ்க்கை என்பது என்ன? வாழ்க்கை என்பது பகிர்ந்து கொள்ளல். நாம மற்றவங்கள மற்றவங்க கிட்ட நம்மள பகிர்ந்து கொள்ளணும். மற்றவங்க அவங்கள நம்மகிட்ட பகிர்ந்து கொள்ளணும். ஸோ மனித குலம் என்பது ஒருவர் தான் அறிந்ததை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதில், தான் உணர்ந்ததை பகிர்ந்து கொள்வது, தன்னுடைய கனவுகள், ஆசைகள், விருப்பு, வெறுப்புகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், இது எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளும்போது அதன் மூலமாக நாம் ஒரு குலமாக, ஒரு கூட்டுயிரி போல வளர்றோம்.
இப்போது இதை பகிர்ந்து கொள்ளும் போது நாம் நம்மை அறியாமல் சிலவற்றால் ஈர்க்கப்படுவோம், சிலவற்றால் வெறுக்கப்படுவோம், சிலவற்றை விரும்புவோம், சிலவற்றை வெறுப்போம். இதெல்லாம் நம்மை மீறி இயங்கும். அது ஏன் எதுக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்முடைய ஸ்வதர்மம் இல்லை தன்னியல்புக்கு ஒவ்வாததாக இருக்கலாம். அதையெல்லாம் நாம் கவனிக்கணும். சிலது வந்து நாம் அறிவுபூர்வமாக விளக்குவோம், சில வந்து நம்மளுக்கு அது என்ன ஏதுன்னு தெரியாததுனால ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதையெல்லாம் கவனிக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்ள முடியும். ஏன்னா நம்மளுக்கு பிடித்தது தேவையானது வந்து நம்மளுக்கு பிடிக்காத ஒரு வடிவத்தில், பிடிக்காத ஒரு விதத்தில் வெளிப்படலாம். நான் அது பார்த்த உடனே அதை பிடிக்கலைங்கிறக்காக அதை ஒதுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஒன்று வந்து குறித்த புரிதலே நம்மளுக்கு கிடைக்காம போகலாம். ஸோ வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அதுதான். வாழ்க்கை நேரடியாக எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாது, எல்லாவற்றையுமே ஒரு மாதிரி குறியீட்டு ரீதியில் புதிர் கலந்து தான் வெளிப்படுத்தி கொள்ளும். ஏன்னா வாழ்க்கை மிகவும் புராதனமானது. மனிதன்தான் மிகவும் நவீனமானவன். மொழி மிகவும் காலத்தில் பிந்தியது, தற்கால கண்டுபிடிப்பு அது. மொழியை கொண்டு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியாது. ஓரளவு சுட்டி காட்டலாம், இதுதான் அதுதான் அப்படின்ட்டு. அதையே அறுதியாக எடுத்துக்கொள்ளவும் கூடாது. இப்போது தொடக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கே வரேன். நம்ம என்ன நினைக்கிறோம், வாழ்க்கைனா ஒரு தெளிவான புரிதல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் முன்னாடியே சொன்னது போல் அந்த புரிதல் நம்மளுக்கு கிடைச்சாலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் இந்த படத்தை நான் வைத்து விளக்கினேன். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே நம்மளை பற்றின ஒரு புரிதல் இருக்குது. நாம் இப்படி, நாம் அப்படி, நம்மளுக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, நாம் இப்படி வாழணும், இப்படியெல்லாம் ஏதாவது எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது வந்து நம்முடைய பெற்றோர்கள் தந்ததாக இருக்கலாம், நம்முடைய பண்பாடு தந்ததாக இருக்கலாம், நம்முடைய வேலை தந்ததாக இருக்கலாம், நம்முடைய ஆர்வம், ஈடுபாடு, பொழுதுபோக்கு, நாம தேர்ந்தெடுத்து கொண்டது எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்மளுக்கு எல்லோருக்குமே சில புரிதல்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் வாழ்க்கையை வாழ முயற்சிப்போம். அப்போது வாழ்க்கையை வாழும்போது நாம் அந்த அடையாளத்தையும் வைத்து கொள்ள வேண்டும், வாழ்க்கைக்கு ஏற்றபடி நம்மை நாம் மாற்றிக்கொள்ளவும் வேண்டும்.
ஏன்னா வாழ்க்கை வாழ்வதுங்கிறது வளர்வதுங்கிறது தான். வளர்ச்சி என்பதே மாற்றம். அப்போது எதை மாற்றுவது, எப்படி மாற்றுவது? இது எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு கேள்வி இருக்கும். அதனால தான் நம்ம வாழ்க்கையை வாழவே தயங்குறோம். ஏன்னா ஒரு நிலையான ஒரு உருவத்தை, வடிவத்தை வைத்துக்கொண்டு அதை பிடித்து கொண்டு வாழ்வது போல பாவனை செய்வது எளிது. நான் ஒரு ஐடி கன்சல்டன்ட்டு, நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும், நான் இதெல்லாம் கேட்பேன், எனக்கு பயணம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்படியெல்லாம் ஒரு ஆர்வத்தை உருவாக்கிக்கிட்டு அதன் அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்து கொள்வது மிகவும் எளிது. அந்த ஆர்வமெல்லாம் எப்படி உருவாச்சு, அதனால் நம்மளுக்கு என்ன பயன், அது உண்மையிலே நம்முடைய ஆர்வம் தானா, அல்லது வாழ்க்கையிலிருந்து நான் தப்பித்து கொள்வதற்காக நாம் போடும் பாவனைகளா, நாடகங்களா? யோசிக்கணும். ஏன்னா இது ரொம்ப நுட்பமான விஷயம். நம்ம ஆன்மீகம்னு நினைப்பது கூட ஆன்மீகத்திலிருந்து தப்பிப்பதற்காக நாம் போடும் வேஷமாக இருக்கலாம். ஏன்னா உண்மையான ஆன்மீகம், ஞானம் என்பது மிகவும் எளிது. நாம் நீண்ட காலமாக அத்வைதம் படிக்கிறோம், இல்லை வேறு மரபை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நாம் உண்மையை பார்க்க தவிர்ப்பதற்காக கூட அதை செய்யலாம். உதாரணமாக உளவியல் வல்லுநர்களை சந்திப்பது கூட நம்மிடமிருந்து நாம் தப்பித்து கொள்வதற்கு. அதாவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நாம் எதிர்கொண்டு அட்ரஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அந்த பிரச்சனையை என்னால் எதிர்கொள்ள முடியல, என்னால் முடியல, அது ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு நாமளே நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு அதன் அடிப்படையில் உளவியல் வல்லுநர்களை போய் பார்த்துட்டு என்னால் முடியல சார் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு அதை ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்கி இப்படி எல்லாம் மனம் நாடகம் போடும். மனம் ரொம்பவும் நுட்பமானது. நம்ம அதனுடைய விளையாட்டுகளை புரிந்து கொள்ளணும். இப்போ அதனால் சொல்கிறேன், வாழ்க்கையை நம்மளுக்கு புரிஞ்சாலும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம பலருக்கும் நம்மளை பற்றி ஒரு அதீதமான எண்ணம், கற்பனைகள் இருக்குது. அது நம்மளுக்கு பிடித்த விதத்தில் எல்லாமே நிகழும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஒரு ஞானம் அடைதலாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடித்த விதத்தில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
அது ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால தான் நான் வேறு இடங்களை சொல்லியிருக்கேன். ஞானமடைதல்ங்கிறது ஒரு முறை நிகழ்வது கிடையாது, அது பல முறை நிகழணும். நம்ம பலருக்கும் ஞானமடைதலுக்கு ஒத்த அனுபவம் கெட்டி இருக்கும். ஏன்னா அது ஒரு சகஜமாக எல்லாருக்கும் நிகழ்வது தான். நம்மளுக்கு ஒரு கணக்கு புரியுது, ஒரு ஒரு ஆஹா மொமெண்ட், ஒரு யுரேக்கா மொமெண்ட்டு போல தான் அது. நம்மளை அது சொல்லவே முடியாது இல்லை. ஒரு கணக்கு புரியுதுன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு சப்தம் கேட்டோடனே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அது அப்பா வர்றாரா, அப்பாவோட வண்டி சத்தமாக என்ன ஏது. திடீர்னு உள்ளுணர்வுல சொல்லும், இவன் நம்மளுக்கு ஃபோன் பண்ண போகிறாங்கன்ட்டு ஃபோன் வரும். இதெல்லாம் ரொம்ப எளிதாக நான் நிகழ்ந்திருக்கும். இதை விட நுட்பமாக பலருக்கும் குரல்கள் கேட்டிருக்கு, காட்சிகள் தெரிஞ்சிருக்கு. என்ன பிரச்சனைன்னா நம்ம அதில் இருந்து அதை கொண்டு செல்வது எப்படின்னு நம்மளுக்கு தெரிவது கிடையாது. ஒன்று, பலரும் எளிய மனிதர்களாக அவற்றை ரொம்ப எளிமையாக எடுத்துக்கிறோம். அது முக்கியமான அனுபவங்கள்னு நம்ம கன்சிடரே பண்ணுறது கிடையாது. இல்லை அப்படின்னா நம்ம தர்க்க ரீதியாக கேள்வி கேட்டு அதோட முக்கியத்துவத்தை குலைச்சிடுறோம். இல்லைன்னா அதை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு, பாரு எனக்கு கடவுள் பேசிட்டாரு, நான் ஞானம் அடைஞ்சிட்டேங்கிறது போல ஒரு அதீத ஒரு கற்பனையை உருவாக்கி கொள்கிறோம். உண்மையில் எது நிகழ்ந்தா என்ன, அதன் பிறகு நாம் தரைக்கு வந்தே ஆகணும். பசிச்சா சாப்பிட்டாகணும், தூக்கம் வந்தால் தூங்கி தான் ஆகணும். இப்போ அதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா வாழ்க்கை என்பதே அவ்வளவுதான். நம்ம ஒரு கோணத்தில் வெவ்வேறு உயரத்தில் பறக்கும் பலூன்களை போலன்னு சொல்லலாம். சிலர் ரொம்ப உயரத்தில் பறக்கிறாங்க, சிலர் ரொம்ப கீழே பறந்துக்கிட்டு இருக்காங்க, சிலர் காற்றே ஏற மாட்டேங்குது, புசு புசுன்னு அடித்து பார்க்குறோம் அப்படின்னு தரையிலே கிடக்குதுங்க சில பலூன்க. எல்லாமே வெறும் டைமிங் தான். நம்ம கவனிக்க வேண்டியது நம் மண்ணோட பிணைப்பு கொண்டு இருக்கோமா அப்படிங்கிறது. பறக்கிற பரவசத்தில் பிச்சுக்கிட்டு போயிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் கவனிக்கணும். வாழ்க்கை என்பது ரொம்பவும் பெரியது. ஒரு நம்ம காட்டில் வறங்கும் மரங்களைப் போல நம்மளன்னு சொல்லலாம்.
ஆனால் இவ்வளோ பெரிய வாழ்க்கையில் இவ்வளவு வித்தியாசமான மனிதர்கள் இருக்கும்போது நாம் என்னதான் செய்யறதுங்கிற கேள்வியும் சந்தேகமும் குழப்பமும் எல்லோருக்குள்ளேயுமே இருக்கும். அதற்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். நம்ம செய்யக்கூடியதெல்லாம் ஒரே ஒரு செயல் மட்டும்தான். அது நாம் எவ்வளவு சின்னவர்களாக இருக்கலாம், வயதில் பெரியவராக இருக்கலாம், படித்தவராக இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம். அது என்ன அப்படின்னா, தீமையை எதிர்கொள்வது. தீமையை எதிர்கொள்வதுன்னா உடனே போய் எல்லையில் நின்று எதிர்நாட்டோடு போரிடணும்னு அவசியம் கிடையாது. அரசு அலுவலகத்தில் போய் லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகளுக்கெல்லாம் கையும் களவுமா பிடிச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறது இல்லை. ஸோ அது போன்ற செயல்களை எல்லோராலையும் செய்ய முடியாது. அது எளிது கிடையாது. அதை போன்ற செயல்களை செஞ்சால் நல்லது. இன்றைய காலகட்டத்துக்கு அது தேவை. ஆனால் எல்லோராலையும் அது செய்ய முடியாது. அதில் செஞ்சால் இன்னும் பெரிய சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அதை விட முக்கியமான ஒன்றை நாம் செஞ்சு ஆகணும். அந்த தீமை நமக்குள்ளே இருக்குது. நமக்குள்ளே இருக்கும் தீமையை நாம் எதிர்கொண்டு ஆகணும். நம்ம எல்லோருமே மகாத்மாக்கள் கிடையாது, மனிதர்கள் தான். மனிதர்களிடம் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. அதனால தான் நாம் மனிதர்கள். அதனுடைய விகிதாச்சாரம் வேறுபடும். நாம் 70% நல்லவராக இருக்கோமா, 80% நல்லவராக இருக்கோமா, இல்லை நாம் நல்லவர் நம்மளை நாமளே நினச்சிக்கிட்டு இருக்கோமா, மற்றவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதற்கு நம்மிடம் இருக்கும் தீமையை அது வெளிப்படும் போது கவனிச்சா போதும். நம்மளும் நம்ம எரியாமல் கோவப்படுவோம், எரிச்சல் வரும், பொறாமை வரும், ஒரு தவறான சிந்தனை எழக்கூடும், கற்பனை உருவாகக்கூடும். அப்போது நாம் செய்யக்கூடியது எல்லாம் அதை மறுக்காம அந்த சிந்தனை உருவாகுது, அந்த எண்ணம் வந்தது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளணும். நம்மை நோக்கி நாமே ஒரு முகம்பாக்கும் கண்ணாடியை நீட்டிக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாம் நம்ம முகத்தை அழகாக தான் பார்க்க விரும்புவோம், கோரமாக பார்க்க விரும்ப மாட்டோம். தீமை தன்னைத்தானே பார்த்து கொள்ளும்போது அது நன்மையாக மாறிவிடும்.
நம்ம அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, தீய செயல்கள செய்றவங்க எவனும் கண்ணாடியில பார்த்துக்க மாட்டான். ஒரு பெண் அலங்கரித்து தன்னை கண்ணாடியில பார்த்துக்குவா. ஒரு காதல்ல விழுந்தவன் தன்னை தன்னை கண்ணாடியில பார்த்துக்குவான். ஆனா, ஒரு கோரமான செயல செஞ்சவன் வந்து பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ் போடுவாங்க. மற்றவங்க பார்க்கணும்னு தான் நெனைப்பாங்க. அந்த மற்றவங்க பார்ப்பதன் மூலமாக அவங்க முகத்தில தெரியும் ஒரு பயம், இல்லது அந்த ஏதாவது ஒரு உணர்ச்சி, அதுதான் இவங்களுக்கு தேவையாக இருக்கு. அதுதான் கண்ணாடி போல இவங்களுக்கு செயல்படுது. அதனால தான் கவனிச்சு பாருங்க. தீய செயல்கள் செய்றவன் எல்லாம் பாரியா நான் யாரு தெரியுமா? அப்படின்னு கத விட முயற்சிப்பாங்க. அதன் மூலமாக தீமை மற்றவர்களை பயமுறுத்த முயற்சிக்குது. தன்னை பெரியவனாக காட்டிக்கொள்ள முயற்சிக்குது. இப்போ நாம செய்ய வேண்டியது எல்லாம் அதனிடம் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை நீட்டுவது தான். தீமையால் அதை பார்க்கவே முடியாது. நம்மளே யோசிச்சு பாருங்க. நம்மளே ஒரு மோசமான சூழல்ல நம்மளை நாம் பார்த்து கொள்ள விரும்புவோமா? நம்மளை நாம் ஏற்றுக்கொள்வோமா? வெட்கப்பட மாட்டோமா? கூச்சப்பட மாட்டோமா? அசிங்கமா, அவமானமா இருக்காதா? ஆனா, அதை தான் நம்ம செஞ்சாக வேண்டியது இருக்கு. ஏன்னா, யாருமே வந்து நம்முடைய தவறை இன்னொருவர் சுட்டிக்காட்டுவதை விரும்ப மாட்டோம். நம்முடைய ஆங்கிலம் தவறாக இருக்கலாம். நம்முடைய உடல் நாற்றம் எடுக்கலாம். அதை இன்னொருத்தர் சொன்னா எவ்வளவு நம்மளுக்கு அசிங்கமா இருக்கும். ஒரு விதத்தில் அவர் சொல்வது வந்து நம்மளுக்கு உதவியா இருந்திருக்கலாம். ஆனா, நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ எப்படி சொல்லலாம்னு தான் நம்மளுக்கு உடனே கேள்வி எழும். அப்போ நாம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளை நோக்கி நாமே கண்ணாடியை நீட்டி பார்த்து கொள்வது தான். ஆனால் அப்பவும் நம்ம எல்லோருக்குமே நாம் செய்யும் தவறுகள் தெரியாது. அழகு தான் தெரியும். நம்மளுக்கு மூக்கு கோணலாக இருக்கலாம். ஆனால் கண்ணாடியை நம்மளை நாம் பார்த்துக்கும் போது அது நம்மளுக்கு தெரியாது. அது தீமையான ஒரு செயலின் போது நம்ம கோரமாக நம்மளை நாம் வெளிப்படுத்தி கொள்ளும்போது, நம்மளை நமக்கே பிடிக்காத போது யோசிச்சு பாருங்க, நம்ம முகம் எப்படி இருக்கும்? நம்ம சாதாரணமே நம்மளை நம்மளுக்கு பிடிக்கிறது கிடையாது. உண்மையிலேயே நம்மளுக்கு நம்மளை பிடிக்காத போது நம்மளை நாம் பார்த்து கொள்ளுவோமா? ஆனால் நமக்கே நம்மளை பிடிக்கல அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி நம்மளை பிடிக்கும்? அப்போது அதெல்லாம் தான் கவனிக்கணும். அந்த ஒரு கவனம் வரும்போதே எல்லாமே மாறத் தொடங்கும். கவனம்தான் எல்லாவற்றையுமே மாற்றும். அந்த கவனத்தை வந்து ஒரு கருணையுடன், ஒரு அக்கறையுடன் செலுத்தும் போது அந்த கருணையே வந்து அந்த பார்வையே வந்து ஒரு இதமானதாக இருக்கும், ஆறுதல் தருவதாக இருக்கும், ஒரு நிதானமும் நிம்மதியும் தெளிவும் தருவதாக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு தேவை. நம்ம எல்லோருமே துக்கத்தில் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் மகிழ்ச்சியும் நம்மிடம் நிறைய இருக்குது. நம்ம மகிழ்ச்சியை வந்து இன்னும் பெரிதாக்கணும், துக்கத்தை குறைக்கணும்னு விரும்புகிறோம். அதை எல்லாவற்றையும் விட முக்கியமானது தீமை. ஏன்னா தீமை இருக்கும்போது நம்மால் எப்போதும் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக இருக்க முடியாது. நம்மளை அறியாமல் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் தீமை விரும்புது, தீயவர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் நான் திருப்பியும் சொல்வது என்னன்னா, வெளியில் இருக்கிற தீமையை வந்து போக்கவே முடியாது. ஏன்னா எப்போதுமே ஒருத்தன் வந்து இன்னொருவரை மிரட்ட, பயமுறுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். அதன் மூலமாக தான் அவன் தன்னை பெரியவனாக நினைத்து கொள்கிறான். அது வந்து ஒரு தற்காலிகமான நிலை, அது ஒரு தாழ்வு மனப்பான்மையின் வெளிப்பாடு. உண்மையில் தன்னை குறித்த தெளிவு கொண்டவன், தான் யார் என்ற தெளிவு கொண்டவன் தான் தானாகவே இருப்பான். தான் யாருன்னு மற்றவங்களுக்கு காட்டிக்க முயற்சிக்க மாட்டான். அப்போது நாம் கவனிக்க வேண்டியது நம்மிடம் இருக்கும் தீமையை குறித்து அதை கவனிக்கணும் நாம். ஏன்னா அதை மற்றவர்கள் பார்க்கும்போது அது நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். இப்போ நாமளே நம்மளை அதை கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அது அவ்வளோதான், ஒன்றுமே செய்ய வேண்டாம். அது வந்து குற்ற உணர்வு கொள்ள தேவை கிடையாது. உடனே வந்து ஐயோ இனிமேல் நான் கோவமே படக்கூடாது, இப்படி நான் பேசிருக்கவே கூடாது அப்படியெல்லாம் போகவே தேவை கிடையாது. அதை பற்றின ஒரு கவனம், ஓகே நான் கோவப்பட்டுட்டேன் அவ்வளவுதான், முடிஞ்சால் அந்த சூழலிருந்து தனித்து போய்க்கொள்வது, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அடுத்து என்ன செய்வது, அந்த சூழலிருந்து நம்ம விலகினாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தெளிவு வரும். இதெல்லாம் நான் தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது இன்னைக்கு. ஏன்னா மனித வாழ்க்கை சிக்கலாகிட்டே போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொருவரும் உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட உணர்ச்சிகளை வச்சுக்கிட்டு மன அழுத்தத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை அறியாமல் நாம் இன்னொருவருடைய ஆழ் மனதோடன் உரசி அவங்களிடம் உணர்ச்சிகளை கிளறிக்கிட்டு இருக்கோம். அவங்களும் நம்மளிடம் உணர்ச்சிகளை கிளறிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே எளிதில் சாத்தியமில்லாததாக போய்கிட்டு இருக்கு. இது முக்கியமாக வந்து எளிய மக்களிடம். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த பிரமிடோட கீழ்ப்பகுதியில் இருக்காங்க. சுமையை தாங்கிக்கிட்டு இருக்கிறது அவங்க தான். அவங்களுக்கு வேறு விதமான வசதிகளோ வாய்ப்புகளோ கிடையாது. அவங்களுக்கு வேலை பிடிக்காட்டியும் போய் தான் ஆகணும். எதையும் தவிர்க்க முடியாது அவங்களால. இப்போ இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் நாம தான் கவனித்து நம்மை நாம் விடுவித்து கொள்ள வேண்டும். என்ன செய்யறது? நம் வாழ்க்கையில் எல்லாமே ஒரே நாளில் மாறிடாது. அதுவும் யாரும் மற்றவர்கள் நம்மளை மாற்றுவதை விரும்ப மாட்டோம். அப்போது நாம் மாற தயாராக இருக்கோமா? மாறவே தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல கவனிக்கலாம். நமக்குள்ள தீய எண்ணங்கள் இருக்குது, உணர்ச்சிகள் இருக்குது, கற்பனைகள், சிந்தனைகள் இருக்குங்கிறத நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதை முதல்ல கவனிக்கலாம். இது எளிது கிடையாது. இது ரொம்ப சிக்கலான விஷயம். ஆனால் எல்லா மாற்றத்தையும் நாம் நம்மிடமிருந்து தான் தொடங்கணும். நம்மிடம் ஏற்படும் மாற்றம் மட்டும்தான் உண்மையானது, உறுதியானது, நிலையானது. மற்றவர்களிடம் மாற்றம் ஏற்படலாம். அவங்க உண்மையிலேயே மாறுறாங்களா, மாறின மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. எவ்வளோ பேரை நம்மால் மாற்ற முடியும்? அதற்கு பொதுவாக கவனத்தை வந்து நம்மை நோக்கி திருப்பலாம். நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாம் மனதார விரும்பலாம். நம்ம முயற்சிக்கெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவதில் எந்த தவறுமே இல்லை. நம்முடைய ஆசை வந்து உண்மையானதாக இருக்கும்போது அதற்கேற்ப அந்த செயல்கள் நிகழத் தொடங்கும். அப்போ நம்முடைய ஆசையிலேயே வந்து குறைகள், குற்றங்கள் இருக்கும்போது அதுவும் சிக்கல்களை உருவாக்கும். அப்போது நம்முடைய ஆசையை வந்து நம்ம தூய்மையானதாக வைத்து கொள்ளலாம். இப்போ அதற்கு இந்த வழிமுறைகள் உதவும். இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் தொடர்ந்து நம்மளை நாமே சரி செய்து கொள்ளும்போது நம்ம என்ன பேசுவதுன்னு தெளிவு தானாக உருவாவது போல எப்படி வாழ்வதுங்கிற புரிதல் நமக்கு தானாகவே கிடைக்கும். எப்போவுமே நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.